அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹு வ தாஅஹு பித்தீனி இலா யௌமித்தீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மிக பெரும் அளவில் எச்சரிக்கை செய்த, மறுமை நாளில் நம்மை சொர்க்கத்திலிருந்தே தூரப்படுத்தக்கூடிய, நரகத்தை மிக கொடூரமான தண்டனையை பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் ஒன்றான ஒரு நிகழ்வை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். நபிகளார் சொன்னார்கள், லா எதுகுலுல் ஜன்னத்த மன்கான ஃபி கல்பிஹி மிஸ்கால தர்ரத்து மின் கிபிர். யாருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை குடிகொண்டு விட்டதோ அவர்கள் நாளை மறுமை நாளில் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள். சொர்க்கத்தை யாருக்கு தரமாட்டான் அப்படிங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் பட்டியல் போடுறாங்க. வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு வகையான பாவங்களை செய்த மக்களை நபிகளார் இவர்கள் சொர்க்கவாசிகள் இல்லை, இவர்கள் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்று சொன்ன அல்லாஹுடைய தூதர் அவர்கள், பெருமை என்கிற உள்ள பெருமை என்கிற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே குடிகொண்டு விட்டதோ, நான் தான் என்கிற அந்த கர்வம், என்னை விட வேறு யாரும் வந்துவிட முடியாது என்கிற அந்த இருமாப்பு யார் உள்ளத்திலே வந்து விடுகிறதோ அவர்கள் நாளை மறுமையில் சொர்க்கம் செல்ல முடியாது. நாங்க இதை கேட்ட உடனே நபியினுடைய தோழர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹுடைய தூதரே, ஒரு மனிதர் அழகாக ஆடை அணிய விரும்புகிறார், அழகாக காலணிகள் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார், இது பெருமையான்னு கேட்கிறாங்க. எல்லாத்தையுமே அழகாக அமைத்துக் கொள்ளணும், பிறர் பார்க்க ஒரு கண்ணியமான ஒரு காரியமாக இருக்கணும், எல்லாத்திலையுமே ஒரு அழகை எதிர்பார்ப்பது பெருமையில வருமா? நபிகளார் சொன்னார்கள், இது பெருமை கிடையாதுங்கிறாங்க. இன்னல்லாஹ ஜமீல் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹ் அழகானவன் தான், அவன் அழகைத்தான் விரும்புகிறான். அப்ப எல்லாத்துலயும் ஒரு பெர்ஃபெக்டா இருக்கணும், எல்லாத்துலயுமே ஒரு அழகு இருக்கணும் என்று எதிர்பார்ப்பது தவறு கிடையாது. அல் கிப்ரு, பெருமைனா என்ன தெரியுமா? பத்தருல் ஹக் வகம்துன் நாஸ், சத்தியத்தை மறுப்பார்கள், மக்களை அவர்கள் இழிவாக கருதுவார்கள். இதுதான் உண்மைன்னு அவங்களுக்கு தெரியும், ஆனா நான் இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதனால் என்னுடைய தகுதி குறைஞ்சிருமோன்னு சொல்லி அந்த உண்மையை மறுப்பார்கள். யாரெல்லாம் உண்மையை மறுக்கிறார்களோ, தெரிந்து கொண்டே மறுக்கிறார்களோ அவர்கள் பெருமை பிடித்தவர்கள். இவன் முன்னாடி நான் இறங்கி போறதா அப்படின்னு சொல்லி சிலரை அவர்கள் இழிவாக பார்ப்பார்கள். நிறத்தை, மொழியை, ஜாதியை, இனத்தை, வேறு வேறு காரியத்தை, பணத்தை எல்லாம் வைத்து இவன் பெரியவனா நான் பெரியவனாங்கிற ஒரு எண்ணம் வருகிறது, இது பெருமை. அப்ப யார் இந்த பெருமையை கொள்கிறாரோ அவர்கள் நாளை மறுமையில் சொர்க்கம் அடைய முடியாது அப்படின்னு நாங்க சொல்லலாம்.
ஏன் இதை பெருமை கொண்டவர்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையாக மார்க்கம் சொல்லுகிறது என்றால், இது அல்லாஹ்வுக்கே உரிய ஒரு பண்பு. அப்ப அல்லாஹ் வந்து சத்தியத்தை மறுக்க போறது கிடையாது. ஆனால் அல்லாஹ்வை பொறுத்தவரை அவனை தவிர மற்ற அனைத்துமே மட்டகரமான பொருள், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. அவனால் உருவாக்கப்பட்ட எந்த ஒரு படைப்பா இருக்கட்டும், அது இரையச்சம் மிக்க அடியார்களாக இருந்தாலும் சரி, கட்டுப்படுகிற ஆகப்பெரும் சிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அனைவருமே அடிமை, அதுல மாற்றம் இல்லையே. அல்லாஹ் திருக்குரானிலே சொல்லுகிறான், இன்னல்லதீன ததுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை விட்டுட்டு நீங்க யாரை அழைச்சாலும் சரி, பிரார்த்தனை செய்தாலும் சரி, இபாதுன் அம்சாலுக்கும், அவர்களும் உங்களை போன்ற ஒரு அடிமைகள் தான். அப்ப இறைவன் வந்து நான் மட்டும்தான் ஒரு உயர்ந்தவன் என்கிற வார்த்தையை சொல்லுகிறான். அவன் பெருமைக்குரியவன். உண்மையில் அந்த வார்த்தைக்கு அவன் தான் சொந்தக்காரனும் கூட. அதுல யாரும் மறுக்க முடியாது. இல்ல என்ன நீ மட்டும் தான் பெரியவன்கிற, ஏன் நாங்க பெரியவன் கிடையாதுன்னு ஒருத்தன் வர முடியாது. அப்ப அதனால் அந்த பெருமை கொண்டாடுவதற்கு, பெருமை கொள்வதற்கு அதிக தகுதியும் முழு தகுதியும் படைத்தவன் அல்லாஹ் மட்டும்தான். அந்த பெருமையை இன்றைக்கு மனித குலத்தில் அதிகமான பேருடைய உள்ளத்திலே குடிகொண்டு இருக்கும். இப்ப நம்ம என்ன நினைப்போம்னா, என் உள்ளத்துல பெருமை கிடையாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உண்மையிலே அப்படி கிடையாது. எல்லாருடைய உள்ளத்திலும் இந்த பெருமைங்கிறது உள்ள வரும். அதை தக்க வைத்துக் கொள்வதும் அதை விட்டு நிராகரித்து வாழ்வதும் என்பதுதான் இறை அச்சத்திற்கும் குஃபுருக்கும் உள்ள வேறுபாடு. எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு பெருமையே வராதுன்னு ஒருத்தர் சொன்னார், அதுவே ஒரு பெருமை. எனக்கு பெருமை வராது, நான் பெருமை கொள்ள மாட்டேன், நான் எல்லாரையுமே சமமா பார்ப்பேன், நான் யாரையுமே வந்து என்னை விட யாரையும் இழிவாக நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்றதே ஒரு வகை பெருமை தான். இப்ப எல்லாருக்குள்ளேயும் அவருடைய திறமைக்கு ஏற்ற தகுதிக்கு ஏற்ப ஒரு பெருமை உள்ள வரும். ஒரு ஆலிமாக இருந்தால் அவருக்குள்ள ஒரு பெருமை வரும். ஒரு வணக்கசாலியாக இருந்தால் அவருக்குள்ள ஒரு பெருமை வரும். அதே போன்று அதிகமான முறையில் மக்களுக்கு தான தர்மங்களை செய்கிறாரோ அவருக்குள்ள ஒரு பெருமை வரும். அது உள்ள வந்த உடனே இதற்கு நான் தகுதி கிடையாது, அல்லாஹ் எனக்கு கொடுத்த சிறப்புகள், அல்லாஹ் எனக்கு கொடுத்த அந்தஸ்து தானே தவிர, அவன் ஒருவேளை நாடி இருந்தால் நான் இழிந்தவர்களை இழிந்தவர்களாகவும் அவன் நினைத்தால் ஆக்கியிருப்பான். ஏன்னா உள்ளத்தை புரட்டுறவன் அல்லாஹ் அல்ல, அவன் இஷ்டப்படி அவன் மாற்றுகிறான். சிலரை உயர்ந்த சஹாபாக்களாகவும் அவன் தான் மாற்றினான். அதே காலத்தில் அதே மனிதர்களில் சிலரை உயர்வான காஃபிர்களாக மாற்றியதும் அவன் தான். அப்ப அபூஜஹலை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பது அல்லாஹ்வுடைய முடிவு. அபூபக்கர் ரதியல்லானவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்பதும் அல்லாஹ்வுடைய முடிவு. அப்ப இங்க பெருமைங்கிறது எல்லாருடைய உள்ளத்துல வரும். அதை தக்க வைத்துக் கொள்வதும் அதை நிராகரித்து நான் இதற்கு சொந்தக்காரன் இல்லை என்று வாழ்வதிலும் தான் ஒரு இரையச்சவாதியினுடைய பண்பு வெளிப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் பார்க்கலாம். எத்தனையோ பல துறைகள், எல்லா துறையிலும் ரசூலா தான் சிறந்தவர். ரசூலாக்கு எல்லா துறையுமே அல்லாஹ் தூக்கி கொடுக்கல.
ரசூலுல்லாவை ஒரு விஞ்ஞானியாக கல்விமானாக அல்லாஹ் ஆக்குனானா? கிடையாது. நபிகளாருக்கு எழுத படிக்க தெரியாது, மௌத்து வரை இதுதான் நிலை. ஆனால் ரசூலுல்லாவுக்கென்று சில திறமைகளை சில தகுதிகளை அல்லாஹ் கொடுத்தான். ஆட்சியாளராக அமர வைத்தான், ஒரு சமுதாயத்திற்கான இமாமாக தலைவராக அல்லாஹ் ஆக்கினான், பத்து குடும்பத்திற்கான தலைவராக ஆக்குகிறான், போர் படைக்கு தளபதி ஆக்குகிறான், நீதிபதி ஆக்குகிறான். இப்படி நபிகளாருக்கு சில டிபார்ட்மெண்ட் அல்லாஹ் ஒதுக்கிட்டான். அந்த டிபார்ட்மெண்ட்டை நபியை விட்டா இன்னொரு ஆள் கிடையாது சிறந்த இடத்திற்கு வர. அந்த தகுதியையும் அல்லாஹ் சேர்த்து கொடுத்தான். ஆனால் எந்த நேரத்திலுமே எந்த துறையா இருக்கட்டும், ரசூலுல்லாஹ் இங்க நான் தான் என்னை விட சிறந்தவன் இல்லைங்கிறத ரசூலுல்லாஹ் எங்கேயுமே சொன்னது கிடையாது. நீதி செலுத்துகிற இடத்தை பாருங்க, இரண்டு மனிதர்கள் வருகிறார்கள், ரசூலுல்லாஹ்ட்ட வழக்காடுறாங்க. ரசூலுல்லாவை பற்றி நம்ம எல்லாருமே புரிந்து வைத்தது என்ன? நபிகளாருக்கு ஒரு பேர் உண்டு, அபுல் காசிம், ஒரு பட்ட பேர். ரசூலுல்லாவுக்கு ஆரம்பத்தில் காசிம் என்ற ஒரு பிள்ளை இருந்தது. காசிமுடைய தந்தை அபுல் காசிம் என்ற பெயர் அழைக்கப்பட்டது. எப்ப நுபுவத்துக்கு வந்தாங்களோ அபுல் காசிம் அந்த பேர் நீடிக்கிறது காசிமுடைய வாப்பாங்கிறதுனால இல்லை. என்ன காரணம்? பங்கு பிரிப்பவருடைய தந்தை காசிம் என்றால் பங்கு பிரிப்பவர், நீதியாக பங்கிடக்கூடியவரின் தந்தை. எல்லா நீதிமான்களுக்கு தந்தையா திகழ்றது யாரு? ரசூலுல்லாஹ் தான் அப்படின்னு அந்த பேர் அப்படி நீடிக்குது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் மௌத்து வரைக்கும் அபுல் காசிம்ங்கிற பேரை நீங்க யாரும் வைக்காதீங்க. நாங்க மௌத்து வரை, மௌத்துக்கு அப்புறம் யாரும் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்ப நபிகளாருக்கென்று வழங்கப்பட்ட பல திறமைகளில் பல தகுதி உயர்வுகள்ல ஒரு காரியம் என்னன்னா, நான் நீதியானவன் அப்படிங்கிறது ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் கொடுத்தது. அந்த ரசூலுல்லாஹ் ஒரு முறை தீர்ப்பளிக்கும் போது சொல்லுகிறார்கள், இரண்டு மனிதர்கள் வழக்காடுகிறார்கள். வழக்காடி விட்டு ரசூலுல்லாஹ் ரெண்டு பேருடைய பேச்சு சாதுரியத்தை பார்த்து ஒரு நபருக்கு இவர் பக்கம் தான் நியாயம் இருக்கு, ஏதோ ஒரு பொருள் போல, எனக்குரியது உனக்குரியது, ரெண்டு பேருக்குள்ள சண்டை. அப்ப ரசூலுல்லாஹ் அந்த பேச்சு சாதுரியத்தெல்லாம் புரிந்து கொண்டு ஒருத்தர் கையில தூக்கி உங்க பொருள் தான் அப்படின்னு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ரசூலுல்லாஹ் என்ன சொல்லியிருக்கணும்? என் தீர்ப்புல தப்பு கிடையாது, நான் ரொம்ப கரெக்டானவன், என் தீர்ப்பு தான் நியாயமானது நீதியானதுன்னு சொல்லி இருக்கணுமா இல்லையா? ரசூலுல்லாஹ் அப்படி சொல்லல. நபிகளார் சொல்லுகிறார்கள், ரெண்டு பேருடைய வாதத்தை நான் கேட்டேன், யார் வாதம் எனக்கு தெரிந்தவரை நியாயமாக தெரிகிறதோ அவருக்கு இந்த நீதியை நான் கொடுத்திருக்கேன், அவ்வளவுதான். நான் நீதி கொடுத்ததுனால நீங்கள் நல்லவர் என்று அர்த்தம் கிடையாது. நீங்க ரொம்ப பரிசுத்தவான்கள், நீங்கள் தவறே செய்யாதவர். ஏன்னா நபியே சொல்லிட்டார்ல, நபி பெரிய நீதிமானாச்சே, உண்மையில அது மாற்றம் இல்லை. அப்ப நீதிமானால் சொல்லப்பட்டதுனால நீங்கள் உண்மையில் நல்லவர்கள் என்று எண்ணத்துக்கு வராதீங்க. நான் வார்த்தை சாதுரியத்தை வைத்துத்தான் நான் முடிவெடுத்தேனே தவிர உள்ளத்தை நான் அறிய முடியாது. அதனால் ஒருவேளை எனது தீர்ப்பு தவறாக இருக்கும்னா ஏன் நான் குற்றவாளி கிடையாது. ஏன்னா நான் தெரிந்து கொண்ட அந்த பாவத்துக்கு நான் துணை போன கிடையாது. உங்கள யாராவது தவறு செய்து அவருக்கு நான் இந்த பொருளை தந்தால் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இது நரக நெருப்பு கங்குகளில் உள்ள ஒரு கங்கு தான். நான் எதை கொடுக்கல, உலக பொருளை தூக்கி கொடுக்கல, நரக நெருப்பு கொடுத்திருக்கிறேன். உண்மையில் இந்த பொருள் உங்களுக்குரியது இல்லை என்றால், யாருக்கு ரசூலா பொருளை கொடுத்தாங்களோ அவரை பார்த்து சொல்றாங்க, இந்த பொருள் உங்களுக்குரியது இல்லை என்றால் அல்லாவுக்கு பயந்து கொள்ளுங்கள், இந்த பொருளை திருப்பி கொடுத்துருங்க.
என்கிட்ட இருந்து நீங்க தப்பிச்சிடலாம், அல்லாஹ் கிட்ட நீங்க மாட்டிக்குவீங்க அப்படின்னு நாங்க ரசூல்லா. ரசூல்லா இதுல என்ன உணர்த்துறாங்க தெரியுதா? எனது நீதி கூட தவறாகும், மனுஷன் தானே, நான் தப்பா கூட சொல்லிடலாம், பயமற்று நான் சொல்லல, இரையச்சம் இல்லாமல் சொல்லல, இரையச்சத்தோடு சொல்கிறேன். ஆனால் என் முடிவுகள் என் தீர்ப்புகள் தவறாக அமையலாம். ஆனா மேல ஒருத்தர் இருக்கிறான், அவன் ஒரு தீர்ப்பு கொடுப்பான், அவன் தீர்ப்புல தவறு அமையாது என்று நபிகளார் தனது பணிவை வெளிப்படுத்துகிறார்கள். உலகத்துல எத்தனையோ பல நீதிமான்கள் உண்டு, பல நீதிபதிகள் சமுதாயத்தில் வந்திருக்கிறார்கள். என் தீர்ப்பு மாதிரி ஒரு சிறந்த தீர்ப்பு வருமானு இன்ன வரைக்கும் பேசுறவங்க உண்டு. என்னை விட வேறு யாரும் சிறந்த முறையில் தீர்ப்பளிக்க முடியுமா, நீதி செலுத்த முடியுமா என்று சொல்லுவார்கள். அப்ப ரசூல்லாவே சொல்றாங்க, நான் பெரிய நீதியரசன்லாம் கிடையாது, எனக்கு தெரிந்து நான் பார்த்தவரை நல்ல அடிப்படைகளில் வாதத்தை எடுத்து வைப்பவருக்கு நான் நீதி வழங்குகிறேன், அவ்வளவுதான். இப்படி நபிகளாருடைய வாழ்க்கை எல்லா துறையிலும் ரசூலுல்லாஹ் சொல்லலாம். ஒரு போர்க்களத்தை எடுத்தாலும், ஆட்சி களத்தை எடுத்தாலும், குடும்ப பொறுப்பை எடுத்தாலும், எந்த இடத்திலுமே நபிகளார் நான் தான்ங்கிற அந்த கர்வத்தை வெளிப்படுத்தியது கிடையாது. அதனால தான் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வார்த்தை சொல்கிறான், சூரா ஆல் இம்ரானில், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். நபியே, நீங்கள் கனிவான உள்ளம் உள்ளவராக இருப்பதனால் தான், அதாவது நீங்கள் அல்லாஹ்வுடைய பேரருளால் தான் நீங்கள் மக்களிடத்தில் நீங்கள் இணக்கமாக நடக்கிறீர்கள். ஒலவ் குன்த ஃபல்லன் கலீலல் கல்ப் லன்ஃபத்து மின் ஹவுலிக்க. ஒருவேளை நீங்கள் கடின உள்ளம் கொண்டவராக, முரட்டு சுபாவம் உடையவராக இருந்திருந்தால் என்றைக்கோ இவர்கள் ஓடி இருப்பார்கள். உங்க கூட சுத்தி சுத்தி வராங்க, என்ன காரணம்? நீங்க நிறைய கொடுக்குறீங்கிறனாலயா? நீங்கள் பெரிய இரையச்சவாதி என்பதனால? இரையச்சவாதிங்கிறனால சுத்தி வர வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் உங்கள்கிட்ட வராங்க தெரியுமா? நீங்கள் இரக்கம் உள்ளவராக இருக்கிறீர்கள். அப்ப நபியிடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகிற ஒரு அடிப்படை பண்பு என்னவென்றால், அந்த கர்வத்தை எல்லாம் உடைத்தெறிந்து பணிவை வெளிப்படுத்தி மக்களிடத்தில் சக மனிதனாக வாழ்கிற ஒரு பண்பு கொண்டதனால்தான் அந்த சஹாபாக்கள் நகையும் சதையுமாக நிழலை போன்று சுற்றி சுற்றி வந்தார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் சொல்லுகிறான். இந்த பண்பு நம்மகிட்ட இருக்குதாங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப நம்மள நிறைய பேர் வந்து என்ன செய்வோம்னா, பிறரை ஆய்வு செய்வோம், பிறரை நோண்டுவோம். இது துருவி துருவி சிலருடைய வாழ்க்கை நாம் ஆராய்ச்சி செய்வது இயல்பாகவே நமது உள்ளத்தில் பெருமையை வளர வைக்கும். அப்படியே படிக்கட்டுகள் வளர்ந்து கொள்ளும். நமக்கே தெரியாது நாம பெருமை பிடிச்சவன். நம்ம என்ன செய்வோம்னா, ஒவ்வொருத்தரையா உட்கார்ந்து நோண்டுவோம். உன் பொருளாதாரம் ஹலாலா அப்படின்னு அடுத்தவன்ட்ட போய் நம்ம கேட்கறது. நீ செய்யற வியாபாரம் நியாயமான வியாபாரமா? ஏன்னா இவர் நியாயமா பண்றாராம், அதை வெளிப்படுத்துறாராம். எல்லா காரியத்திலும் நோண்டுவாங்க. ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையை, ஒவ்வொரு நபருடைய சூழ்நிலைகளை, அவருடைய செயல்பாடுகளை, அவருடைய வியாபாரத்தை, பொருளாதாரத்தை ஒவ்வொன்றையும் குறித்து நோண்டுவது. அதுக்கு நம்ம அனுப்பப்படலையே. நம்மை பொறுத்தவரை அல்லாஹ் நமக்கு கொடுத்த பொறுப்பு என்ன? எதை கண் எதிரில் பார்க்கிறோமோ அத்தகைய தீமையை அவரிடத்தில் சொல்லி அறிவுரை பகிர்ந்து அந்த தீமையை வேறறுக்க வைப்பதுதான் நம்முடைய வேலை. நபிக்கே தானே வேலை.
ரசூல்லா காலத்துல நயவஞ்சகன் இருந்தானா இல்லையா? இருந்தான். அப்துல்லா பின் உபை பின் சலூல் என்றவன் என்பவனுடைய தலைமையில ஒரு கூட்டமே மதீனாக்குள்ள விஷச்செடிகள் உள்ள பரவி கிடந்துச்சு. ரசூல்லா சஹாபாக்களுக்கு அறிவுரை கொடுத்த ரசூல்லா என்னைக்காவது நயவஞ்சகனை கூப்பிட்டு அறிவுரை கொடுத்தாங்களா? கிடையாது. வெளிப்படையில் தெரிகிற பாவத்துக்கு தான் நான் அறிவுரை தருவேன். மறைமுகமா நீ உட்கார்ந்து பாவம் பண்ண உன்னையும் அல்லாஹ் பாத்துக்குவான். நமக்கு என்ன வந்துச்சு? எனக்கு வேலை கிடையாது இல்ல, எனக்கு அவசியம் இல்லையே. நீ உள்ளுக்குள்ள உட்கார்ந்துகிட்டு பல கிரிமினல் தனமான வேலையை உள்ளுக்குள்ள செய்வ, என் கண்ணுக்கு தெரியல. என் கண்ணுக்கு தெரிந்த தவறுகளை தட்டி கேட்பதுதான் என் வேலை. அதையும் மறைமுகமாக நாசுக்காக அந்த நபரிடத்திலே சொல்லி அவருடைய பாவத்திலிருந்து அவரை மீட்டெடுக்க வைப்பதுதான் என்னுடைய வேலையை தவிர பகிரங்கப்படுத்தி ரசூலுல்லாஹ் யாரையாவது அப்படி பகிரங்கப்படுத்தினாங்களா? கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, பகிரங்கப்படுத்துவது ஒரு பெருமையினுடைய ஒரு அடையாளம். நான் எவ்வளவு பரிசுத்தமானவன் தெரியுமா? அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், வலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், உங்களை நீங்களே பரிசுத்தவான்களாக எண்ணிக்கொள்ளாதீர்கள். இதுதான் பெருமை. எது பெருமை? நாம் பெரியவன் நினைக்கிறீங்களே, அமல்களிலோ இரையச்சத்திலோ அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதிலோ பாவத்திலிருந்து விலகுவதிலோ நான் தான் பெரியவன் என்று நினைப்பதே ஒரு பெருமை. இப்லீஸ் அதை தானங்க சொன்னான். இப்லீஸ் என்ன சொன்னான்? அன ஹைரு மின்ஹு, நான் அவரை விட சிறந்தவன். ஹலக்தனி மின்னார் வ ஹலக்தஹு மின் தீன், நான் நெருப்பால் படைக்கப்பட்டேன், அவர் களிமண்ணால் படைக்கப்பட்டார். உண்மையா இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நெருப்பு பெருசா களிமண் பெருசா? யதார்த்தமா சொன்னா நெருப்பு தான் பெருசு. அவன் கரெக்டா தான் சொல்லி இருக்கிறான். ஆனா அல்லாஹ் கிட்ட பேசின வார்த்தை தான் தப்பு. அது எப்படி நீ பேசலாம்? அந்த நெருப்பை உண்டாக்கியவனு நான் தான், அந்த களிமண்ணை உண்டாக்கியவனு நான் தான். நான் சொன்ன களிமண்ணுக்கு நீ கட்டுப்படணும், நான் சொன்ன மண்ணாங்கட்டிக்கு நீ கட்டுப்படணும். நான் சொல்றேன், யாருக்கு கட்டுப்படுற நீ பார்க்க கூடாது, எவன் சொல்றான்னு நீ பார்த்திருக்கணும். உன் அறிவு அதுதானே வேலை செஞ்சிருக்கணும், அது வேலை செய்யலாம் அவன்கிட்ட. ஆனா அவன் வச்ச வாதம் நியாயமானதா இல்லையா? அவன் நெருப்பாக இருந்துட்டு நான் வானவருக்கு சுஜூது செய்ய மாட்டேன்னு சொன்னாலாவது அந்த வாதத்திலே தப்புன்னு சொல்லலாம். நெருப்பை விட ஒளி பெரியது, நெருப்பை விட ஒளிக்கு தகுதி கூட, நெருப்பை விட மண்ணுக்கு தகுதி குறைவு தானே, அதுல மாற்றம் இல்லையே. இது பெருமையினுடைய அடையாளங்கிறான். நீ சொன்ன வாதத்துல நியாயம் இருக்குதா அநியாயம் இருக்குதாங்கிறா ரெண்டாவது. நான் தாங்கிற அந்த கர்வ உள்ளம் இந்த இடத்துல வரக்கூடாது. உனக்கு வந்த தகுதிய தகுதி இல்லாத ஒரு காரியமாச்ச என்று அல்லாஹ் இப்லீஸை கண்டிக்கிற நிகழ்வையும் அவனை நரகத்திற்குரியவனாக ஆக்கிய நிகழ்வையும் பார்க்க முடிகிறது. அப்ப பொதுவாக இந்த முஸ்லிம் சமுதாயத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், ரசூல்லா சொன்ன ஒரு காரியம் தான், நம்ம எதுல அலட்சியமாக நினைக்கிறோமோ அதில் தான் ஷைத்தான் நம்மிட ஆதிக்கம் செலுத்துவோம். நம்ம சில காரியத்துல வந்து ரொம்ப துடிப்பா இருப்போம். வட்டி பக்கம் நிழல் பக்கம் கூட போயிடக்கூடாதுன்னு நினைப்போம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, வட்டியோட நிழலை கூட தொடல, நம்ம தான் பெரிய இறையச்சவாதி. அவன் வேற ஒரு இடத்துல கை வச்சுட்டான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி. நான் தான் பெரிய இறையச்சவாதி நீங்க நினைச்சிட்டீங்கல்ல, அங்கே கை வச்சுட்டான். நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாது. நீங்கள் வட்டியை ஒரு நாள் கூட அதன் வாடையை கூட நுகர்ந்திருக்க மாட்டீங்க, சாராயத்தை நுகர் நுகர்ந்திருக்க மாட்டீங்க, விபச்சாரத்தினுடைய அந்த திசை பக்கம் கூட நீங்க திரும்பி பார்த்திருக்க மாட்டீங்க. நீங்க நினைப்பீங்க நம்ம பெரிய இறையச்சவாதி, மறுமையில போன உடனே சொர்க்கம் கிடைக்கும். இந்த எண்ணத்துக்கே தூக்கி எல்லாம் நரகத்துல போட்டிருப்போம். நான் தான் ஒரு பாவமே பண்ணலையே, பாவமே பண்ணலைங்கிறதுல நீ ஒரு பெருமை கொண்டு பத்தியா, நரகம் போன்றும்.
அந்த எண்ணத்தை நம் உள்ளத்தில் வளர்த்து வளர்த்துக் கொள்ளக்கூடாது. உலகத்தில் ஒவ்வொரு அடியாருக்கும் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையில் ஒரு இரையச்சத்தை, ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் வழங்கியிருப்பான். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, எந்த நேரத்திலும் சரி, எவ்வளவு பெரிய மார்க்க வரைமுறைகளுக்கு உட்பட்டு வாழக்கூடியவனாக இருந்தாலும் சரி, அந்த வரையறைகளை மீறி ஒருவன் நடக்கிறானா என்று ஆய்வு செய்வது நம்முடைய வேலை கிடையாது. அப்படி ஒரு வேளை இஸ்லாமிய வரையறைகளை மீறி ஒருவன் வட்டி வாங்குகிறான், மது அருந்துகிறான், வேறு வேறு பாவமான காரியத்தில் ஈடுபடுகிறான், மோசடி செய்கிறான் என்று நமக்கு தெரிந்தால் அல்லது நமக்கு தகவல் வந்தால், நம்மளை யூகிக்க கூடாதுல்ல, தப்பு தானே. அப்போது கூட அவரிடத்தில் சென்று அறிவுரை பகர்வது மட்டும்தான் நம்முடைய கடமை. அதுதான் ஒருவனை திருத்தும். அதுதான் அவனை திருத்துதோ இல்லையோ, என்னை பெருமையினுடைய உச்சத்திலோ பெருமையினுடைய பாவத்திற்குள்ளோ நுழைய விடாமல் என்னை தடுக்கும். எல்லா நேரத்திலும் புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஆண்டாண்டு காலம் அமல் செய்தாலும், பல நூறு ஆண்டு காலம் இல்லை, பல ஆயிரம் ஆண்டுகள் நீங்கள் அமல் செய்தாலும், இரையச்சத்தோடு வாழ்ந்தாலும், ஹராமை விட்டு விலகினாலும், நன்மையை நோக்கி நீங்கள் விரைந்து சென்றாலும், இறைவன் அருள் இல்லாமல் சொர்க்கத்தை நீங்கள் நுகர முடியாது. இறைவன் அருள் இல்லாமல் நரகத்தில இருந்து உங்களுக்கு விடுதலை கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உங்களில் யாரும் உங்கள் அமலை வைத்து நீங்கள் சொர்க்கம் அடைய முடியாதுன்னாங்க. இப்ப சஹாபாக்கள் கேட்கறாங்க, எங்க அமல் ஒண்ணுமே கிடையாது. அது உண்மைதான். நபியுடைய அமலோட நம்ம அமலோட ஒப்பிட்டா கிடையாது. நம்ம அமலோட ஒப்பிட்டா ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் அமல்லாம் மலையை விட பெருசு. நபியுடைய அமலோடு ஒப்பிடும் போது சஹாபாக்கள் அமல் ஒண்ணுமே கிடையாது. ஆனா நபி எல்லா அமல்களிலுமே இமாம் தான். வெறும் பள்ளிவாசல் தொழுகை இமாம் மட்டும் கிடையாது, அமல்களுக்கும் நபிகளார் இமாம். அப்ப நபியை பார்த்து கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, உங்க அமல் கூட உங்களை சொர்க்கத்துல சேர்க்காதா? ஆமா. ஏன் அமல் கூட என்னை சொர்க்கத்தில் சேர்க்காது? இறைவன் அவனுடைய அருளால் என்னை அரவணைத்து கொண்டாலே அன்றி நான் சொர்க்கவாசி இல்லைன்னு நாங்கள் சொல்ல. அப்ப மறுமை நாளில் நாம சொர்க்கம் செல்வது நம்ம அமல்களை வைத்தோ, நமது இரையச்சத்தை வைத்தோ, நம்முடைய கட்டுப்படுகிற தன்மையை வைத்தோ, ஹலால் ஹராமிலே பேணுதலாக இருந்ததை வைத்தோ நாம் சொர்க்கவாசி கிடையாது. அவன் போடுற பிச்சை, துன்யால உங்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தேன், ஆகிரத்துல உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுக்கிறேன்னு அவன் ஒரு கருணை காட்டுவான, அந்த கருணை தான் நம்மை சொர்க்கத்தில் தங்க வைக்குமே தவிர நம்முடைய வாழ்க்கையோ வாழ்க்கை வழித்திட்டங்களோ நம்மை சொர்க்கத்தில் நுழைய வைக்காது. அதனால் எல்லா நேரத்திலுமே ஒரு பணிவை வெளிப்படுத்தக்கூடிய இடத்துல இருக்கும். அல்ல என்னை ஹலாலான ஒரு தொழில் செய்ய வச்சிருக்கிறானா, இன்னொருவன் ஹராமான தொழில் செய்யறானா, நான் தான் கெத்து, நான் இரையச்சவாதி இல்ல, உங்களை இந்த இடத்துல தள்ளிட்டான், அவ்வளவுதான். ஒருவேளை உங்களை ஹராமல தள்ளி எவ்வளவு நேரம் ஆயிருக்கும்ல, ஏன் செய்யல? அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கான், நீ ஹரா ஹராமான தொழில் செய்யாத, உனக்கு வேண்டாம், மறுமைக்கு அது உகந்தது கிடையாதுன்னு உங்களை தூரப்படுத்திட்டான். உங்களை ஹலாலான தொழிலை நோக்கி வச்சிருக்கிறான். அதனால ஹராமான தொழில் செய்யறவன் எல்லாம் நரகவாசி, நீ எல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நீ மட்டகரமானவன், நான் தான் உயர்ந்தவன் என்று நீங்கள் எந்த காரியத்தில் நீங்கள் பெருமையோடு நடந்தாலும் சரி, எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இந்த ஒரு எண்ணமே நிகழ்வே உங்களை சொர்க்கத்திலிருந்து தூரப்படுத்திவிடும். அத்தகைய இழிவுகரமான ஒரு காரியத்தை நாம் ஈடுபட்டு விடக்கூடாது. நம்ம எந்த காரியம் நிகழ்வாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய தகுதியால், அல்லாஹ் கொடுத்த அருளால் தான் நம்முடைய தகுதி உயர்வு.
நாளைக்கு இந்த தகுதியை பறிப்பான், இதை கூட்டுவான், இதை குறைப்பான், அது அவங்களுடைய கையில இருக்கு. நாம் கண்ணெதிரில் பார்க்கிற நம்முடைய குடும்பத்தார்கள், அண்டை வீட்டார்கள், நட்பு வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள், அவர்களுடைய தீமைகளை அவர்களிடத்தில் நாம் ரகசியமாக எடுத்து சொல்லி அவர்களுடைய தீமைகளை களைய வைப்பதுதான் நம்முடைய வேலையை தவிர, நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா அப்படிங்கிற எண்ணம் நம்ம ஒரு காலத்திலும் மறுமையில் வெற்றி அடைய வைக்காது. பல ஏகத்துவவாதிகளுக்கு பெருமை எங்கிருந்து ஆரம்பிக்கணும்னு கேட்டால், நாங்களாம் நாற்பது ஆண்டு கால தௌஹீத்வாதிங்கிறது தான் பிரச்சனை. இந்த நேற்றைக்கு வந்த தௌஹீதுக்காரர்களை நாற்பது ஆண்டு கால தௌஹீத்வாதி எப்படி எதிர்கொள்வார்? நாற்பது வருஷம் நாங்க பார்க்காத அமலா பயானா, நாங்களாம் எங்கெல்லாம் ஓடி போய் பயானை கேட்டிருக்கிறோம் தெரியுமா, நாங்களாம் எப்படி பாடுபட்டோம் தெரியுமா அந்த ஊர்ல தௌஹீத் சிந்தனை வளர்க்க என்று புதிதாக வருபவர்கள்ட்ட தன்னுடைய முந்தைய கால அனுபவத்தை சொல்கிறோம் என்று ஒரு பெருமையை விதைப்பது. எந்த காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டாலும் சரி, ரப்பு பார்த்து கொண்டிருக்கிறான். அதை உணர்ந்து நம்ம ஒண்ணுமே கிடையாது, உண்மையில் மண்ணை விட அற்பமானவர்கள் நாம. அல்லாஹ் நமக்கு சில தகுதிகளை சில நேரத்துல கொடுத்து வச்சிருக்கிறான். அல்லாஹ்வுக்கே புகழ். யா அல்லாஹ் இந்த தகுதி அப்படியே நீடிக்க வை, கியாமத்தினால எங்களுக்கு சொர்க்கத்தை தா என்ற எதிர்பார்ப்போடு மக்களினுடைய குறைகளை பார்க்கும் பொழுது அவர்களிடத்தில் நாம் எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வை செய்ய வேண்டுமே தவிர பெருமை அடிக்கக்கூடிய நன்ம மக்களாக நாம் இருக்கக்கூடாது. வல்ல இறைவன் நம் அனைவரையும் பணிவுள்ளவர்களாக மாற்றி பணிவுள்ளவர்களாக வாழ வைத்து மௌத்தாக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.